அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்வ Manimegalai. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பதிவு எதை சார்ந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு மாப்பிள்ளை, அதாவது வரன் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது, வரன் வந்து எந்த மாதிரி வருவாருன்னு எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு பொண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அந்த ஒரு வரக்கூடிய வரன் அப்படிங்கிறதுக்கு உண்டான குண அதிசயங்களை கண்டுபிடிக்கிற ட்ரிக்ஸ் என்னன்னா, லக்னமோ ராசியோ, லக்னம் ராசி ரெண்டுமே ஆண் ராசியில இருந்தது அப்படின்னா, அதாவது ராசி கட்டத்துல இப்ப மேஷம் ஆணுன்னா ரிஷபம் பெண், அந்த மாதிரி பன்னெண்டு கட்டமும் மாறி மாறி வரும். அப்போ ராசியும் ல நட்சத்திரமும், அதாவது ராசியும் லக்னமும் ஆண் ராசியில இருந்ததுன்னா அவர் டாமினேஷன் பண்ற பர்சனாக ஆணாதிக்கம் அதிகமா இருக்கும். ராசி ஆண் ராசியில இருந்து லக்னம் பெண் ராசியில இருந்தா தன்மையான அழகான கலத்திரமாக வரும். இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். நன்றி.